Welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, எள்ளு, உப்பு, பெருங்காயத்தூள். வேணுன்றவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் அளவெல்லாம் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வானல் வச்சுக்கோங்க. வானலில் வந்து ஒரு கப் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுக்கக்குள்ளே முக்கியமாக இது வந்து தீஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி ஒரு பருப்பு வந்து நல்லா வறுப்பட்டும், ஒரு பருப்பு வறுப்படாமே இருக்கக்கூடாது. எல்லாமே நல்லா வறுப்பட்டிருக்கணும். அதனால் நீங்கள் வந்து கரண்டியை எடுக்காமே நல்லா வந்து வறுத்து எடுங்க. அதை கிண்டி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் நல்லா வறுப்படும். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். அந்த மாதிரி ஒரு தட்டில் மாற்றி இதை ஆற வைங்க. இப்போது அதே வானல்லே நம்ம ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம ஒரு கப் கடலப்பருப்பு ஆட் பண்ணுமோ அதே கப்பில் ஒரு கப் உளுத்தம்பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வந்து கைவிடாமல் நல்லா வறுத்து எடுங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து தீஞ்சிராமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி நம்ம எள் எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை எள் கூட எடுத்துக்கோங்க, இல்லை கருப்பு எள் கூட எடுத்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இந்த எள்ளை வந்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எள் வந்து பொரிய ஆரம்பிக்கும். அப்படி பொரிய ஆரம்பித்தா வந்து நம்மளுக்கு எள் வந்து வறுபட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த எள்ளை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே வானல்லே நம்ம பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா நம்மளுக்கு வந்து ஒரு நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டுரும். காஞ்ச மிளகா வந்து தீஞ்சிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அப்படின்னா வந்து பொடியோட கலரே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே போல் டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்டுக்குள்ளே அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு நிமிஷத்தில் எடுத்துருங்க. இப்போ இதையும் இதிலே கொட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா ஆறி இருக்குது. இதுலேயே நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கருவேப்பிலை பிடிக்காது ஆட் பண்ணுறது, அதனால் நான் ஆட் பண்ணல. ஆனால் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எல்ஜி பெருங்காயத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். பெருங்காய பொடியை ஆட் பண்ணிக்கோங்க நீங்களும். நம்ம இதிலே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் சால்ட் உப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்களும் சால்ட் உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு நம்ம ஆட் பண்ணோன்னா அது சில இடத்துல மையும், சில இடத்துல மையாது. அதனால நீங்கள் இதுவே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்பவும் வந்து மழை மழைன்னு இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. மீடியமான ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கருக்கு முறுக்குன்னு இருக்கக்குள்ளே நல்லா சாப்பிடக்குள்ள டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ இந்த பொடியை நம்ம அப்படியே வைக்காமல் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வந்து இட்லி பொடிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இட்லி பொடி செஞ்சிங்கன்னா அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.